tamilnadu அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சிப் பணிகள் திட்டம் மூலம் கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாகையில் உள்ள தனியார் மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் சமுதாய வளைகாப்பு விழா நடைபெற்றது. கீழ்வேளூர், கீழையூர், திருமருகல், நாகை பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டனர். இந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமியர்கள் என சாதி மதம் கடந்து கலந்து கொண்டவர்களுக்கு தமிழ் பாரம்பரிய முறைப்படி சந்தனம் பூசி வளையல் அணிவித்து மாலையிட்டு மலர்கள் தூவி சடங்குகள் செய்யப்பட்டது. நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், மாவட்ட வருவாய் அலுவலர் பவநந்தி, மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், தாட்கோ தலைவர் மதிவாணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அட்சதை தூவி கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை தட்டினை வழங்கினர். மேலும் புளிசாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், இனிப்பு பொங்கல் என அனைத்து வகை உணவு வகைகளை வாழை இலை போட்டு பந்தி பரிமாறப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசியவர்கள் கர்ப்பிணி பெண்கள் உட்கொள்ள வேண்டிய உணவு முறைகள் மற்றும் இயற்கை உணவுப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வுகளை வழங்கினர். உறவுகளால் வீட்டில் வளைகாப்பு செய்திருந்தாலும் ஒரே இடத்தில் இப்படி எல்லோருக்கும் வளைகாப்பு செய்து சீர்வரிசை வழங்கி விழா எடுப்பது மகிழ்ச்சியாக இருப்பதாகவும், பெத்த மகளைப் போல பாவித்து வளைகாப்பு செய்ததை எங்களால் மறக்க முடியாது என்றும், எங்கள் மதத்தில் இதுபோன்ற சடங்குகள் இல்லை, இப்போது இந்த சடங்குகள் எங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கர்ப்பிணி பெண்கள் உற்சாகம் பொங்க தெரிவித்தனர். இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகர்மன்ற உறுப்பினர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பயனாளிகள், பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர்.
தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரிராரோ ஆராரோ. தங்கக்கை வளை வைரக்கை வளை ஆரிராரோ ஆராரோ. இந்த நாளிலே வந்த ஞாபகம் எந்த நாளும் மாறாதோ. கண்கள் பேசிடும் பாஷையில் என்னவென்று கூறாதோ. தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் பாடி பாடி.
இப்போ வந்து அனைவருக்கும் வந்து இப்போ அதோட வசதி இல்லாதது மட்டும் ஒரு காரணம் கிடையாது. அந்த விழிப்புணர்வு இல்லாதது ஒரு முக்கியமான காரணம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா, நம்ம டெல்டா மாவட்டங்கள் பாத்தீங்கன்னா இங்க வந்து விவசாயம் தான் பொருளாதாரத்தில் மேஜர் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி. இப்போ அது விவசாயத்தில் வந்து பாத்தீங்கன்னா அரிசி மட்டும்தான், பேடி நெல் மட்டும்தான் அதிகமான அளவுக்கு இங்க வந்து வளர்கிறது. அப்ப நெல்லை வந்து இந்த அரிசியை வந்து அதிகமாய், சோறு அதிகமாய் சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் நம்ம டெல்டா மாவட்டங்களில் இருக்கிறது. அப்ப இது வந்து ஒரு ஊட்டச்சத்து குறைபாடு ஒரு காரணமா இருக்கலாம். இந்த ஊட்டச்சத்துக்கு வந்து நம்ம அரிசி மட்டும் சாப்பிட பத்தாது, காய்கறிகள் சாப்பிடணும், இந்த பழங்கள் ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், அதே போன்ற சிறுதானியங்கள் நிறைய சாப்பிடணும். அப்ப நம்ம டயட்ல வந்து நம்ம சாப்பிடக்கூடிய மூணு டைம் சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாட்டுல வந்து அனைத்து விதமான உணவுகளையும் வந்து எல்லாம் மிக்ஸ்டான டைவர்ஸான ஒரு பேலன்ஸ்டு டயட்டை நம்ம சாப்பிட வேண்டும். நம்ம ஒரே சாப்பாடு தானே, ஒரே டைம் ஒரே சோறு 3 டைம்ஸ் நம்ம சாப்பிட்டுருந்தோம்னா ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் நம்ம நன்கு அறிந்து நம்ம அரசாங்கத்தினால் PO ICDS டிபார்ட்மெண்டால் வழங்கப்படக்கூடிய அனைத்து அறிவுரைகளை நீங்க சரியான முறையில் கவனித்து அந்த அறிவுரைகளை எல்லாம் பின்பற்றி நீங்க அனைவரும் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குமாறு.